வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும்.
மூன்று மூன்று பேரா வந்தா தான் நிறைய பேர் வந்த மாதிரி கிடைக்கிறோம். மூன்று மூன்று பேரா வாங்கல. நல்லா இருக்கும் வாங்க.
அரசானது இந்த நியமனத்தை எங்களுடைய ஆசிரியர் சேவைக்கு உள்வாங்குகிற செயற்பாட்டை துரிதப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆயினும் எங்களுடைய நிரந்தர நியமனம் தொடர்பில் கடந்த அரசும் சரி தற்போதைய அரசும் சரி உதாசீனமாகவே நடந்து வருகிறது. நிச்சயமாக நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்தால் இந்த தொண்டராசிரியர் நியமனம் எந்த அடிப்படையில் வழங்கப்பட்டது? அங்கே அவர்களுக்கு எந்த விதமான போட்டி பரீட்சைகளும் இல்லை. வெறுமனே அவர்கள் பாடசாலைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் என்கின்ற ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு நிரந்தர நியமனங்கள் வழங்கப்பட்டது. ஆயினால் நாங்கள் பட்டதாரிகளாக இருக்கிறோம். கடந்த 5 ஆண்டுகளாக பாடசாலைகளில் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றோம் என்கின்ற அடிப்படையில் எவ்விதமான பாரபட்சமுமின்றி எவ்விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் எங்களையும் ஆசிரியர் நியமனத்துக்குள் உள்வாங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.
ஆசிரியர் பயிற்சிக்கு விரும்புறீங்களா என்று சொல்லி கேட்டு கச்சேரி மூலம் தெரிவு செய்துதான் பாடசாலைக்கு வந்து இணைச்சார்கள். அப்படி என்ன சொன்னாலும் இப்ப கொரோனா நேரத்துல வந்து எங்களை நிப்பாட்டி இருக்கலாம் தானே, நீங்க வந்து ஆசிரியர் பயிற்சிக்கு தேவையான ஆட்கள் இல்லைன்னு சொல்லி நிப்பாட்டி இருக்கலாம் தானே. ஆசிரியர் பயிற்சியா முழு ஆசிரியர் பயிற்சியை வந்து எங்கள்கிட்ட வாங்கிட்டு தற்காலத்திலையும் வந்து பாடங்களுக்காக எங்களை வந்து இணைச்சிருக்கிறார்கள். மற்றது எங்களுக்குன்னு சொல்லி திணைக்களங்களையும் வந்து எங்களை இணைக்கல. அப்ப நாங்க பாடசாலையில வந்து அரைவாசி வேலை வந்து கற்பிக்கிற வேலையாகவும் அரைவாசி வேலை வந்து அலுவலக வேலையாகவும் எங்களோட தலைமைக்கு ஏத்த மாதிரி தலைமை அதிகாரி என்ன சொல்றாரோ அதுக்கு ஏத்த மாதிரி நாங்க எல்லா செயற்பாடுகளையும் வந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
யாழ் மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடில் ஈடுபடுகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நாங்கள் நீண்ட காலமாக இந்த பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடில் ஈடுபடுகின்றோம். ஆரம்பத்தில் உண்மையாக நாங்கள் இந்த எமக்கு புதிதாக நியமனம் கிடைக்கும் பொழுது நியமனம் கிடைத்து எமது உத்தியோகத்தருடைய வினைத்திறனை அதிகரிப்பதற்காக 4 கட்ட பயிற்சிகள் தொடங்கப்பட்டது. அதன் பிற்பாடு கொரோனா காலத்திலே அந்த பயிற்சிகள் நிறுத்தப்பட்டு மீண்டும் பாடசாலைகளில் நிறைய வெற்றிடங்கள் காணப்படுகின்ற காரணத்தினால் அவர்கள் கச்சேரியில் அதற்குரிய காடர்கள் கோல்பட்டப்பட்டு எங்களை எல்லாரும் அதற்கு இன்டர்வியூ வச்சு எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நாங்கள் பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடில் ஈடுபட்ட நாங்கள் இன்று தொடக்கம் கடந்த 5 வருடங்களாக இந்த செயற்பாடில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டு வருகின்றோம். ஆனாலும் எங்களுக்கு இது நமக்கான ஒரு ஆசிரியர் சேவைக்குள்ள உள்வாங்குவதற்கான எந்தவித முகாந்திரமும் நமக்கு கிடைக்கவில்லை. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அரசாங்க உண்மையாக எங்களுடைய அந்த அரசானது இந்த நியமனத்தை எங்களுடைய ஆசிரியர் சேவைக்கு உள்வாங்குகிற செயற்பாட்டை துரிதப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இன்றைக்கு என்னென்னு சொன்னால் இப்போ ஆளுநரிடம் நாங்கள் சென்று எங்களுடைய அந்த எங்களுக்கான மகஜரை நாங்கள் கையளித்திருக்கிறோம். அவர்களிடம் சில விஷயங்கள் தொடர்பாக அளவலாக இருக்கின்றோம். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்களுடைய இந்த நியமனத்தை துரிதப்படுத்தி தருமாறு நான் அவர்களிடம் கேட்டிருக்கின்றோம். அவர்கள் சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், தாங்கள் இதை தங்களுக்கான எந்தவித ப்ரொசஸ் தங்களுக்கான அறிவித்தல் எதுவும் இல்லை என்று சொல்லியும் தாங்கள் மத்திய அரசாங்கம் இது தொடர்பாக அறிவிக்கும் பட்சத்தில் தாங்கள் இது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாகவும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய கஷ்டங்கள் இதுகளை பற்றி நாங்கள் அவருடைய கதைச்சிருக்கிறோம். அவர் தான் அடுத்த கட்டம் தான் உண்மையாக அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் இந்த நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். இருந்தாலும் எமது இந்த நிலப்பாடானது தொடர்ச்சியாக இருக்கும் போல தான் நாங்கள் இருக்கிறது. இனியும் அடுத்த காலகட்டத்திலும் நாங்களும் இந்த எங்களுடைய இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய தேவைகள் ஏற்படும் என்றுதான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் நினைக்க வேண்டி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக வருகின்ற அரசாங்கம் மாறிக்கொண்டு போகும் பொழுது எங்களுடைய கோரிக்கைகள், அதான் எங்களுடைய கோரிக்கைகளை அவர்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை காணப்படுகிறது. அதனால எங்களுடைய கூடுதலாக நாங்கள் பாடசாலைகளில் இந்த கற்பித்தல் செயற்பாடில் இருக்கின்ற பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உண்மையாக மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தி பாதிப்பு அடைந்து காணப்படுகிறார்கள். அவர்களுக்கான அந்த நியமனம் கிடைக்கும் வரையும் அவர்களுக்கான அந்த நியமனத்தை அரசாங்கம் ஒரு முயற்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் இந்த இடத்துல கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு நன்றி.
நான் ஜோநாதன் சுதந்திரன், பாடசாலைகளில் இணைக்கப்பட்டிருக்கின்ற ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சார்பிலே இன்றைக்கு நாங்கள் ஆளுநர் செயலகத்துக்கு முன்னால் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறோம்.
நாங்கள் இந்த பட்டதாரி பயிலுனர்களாக உள்வாங்கப்பட்டோம். இதுக்கு முதல் நியமனங்கள் எல்லாமே அபிவிருத்தி பயிலுனர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நியமனமாகவே இருந்தது. ஆனால் எமக்கு வழங்கப்பட்டது பட்டதாரி பயிலுனர்களுக்கான நியமனமாகத்தான் வழங்கப்பட்டது. ஆகவே நாங்கள் எங்களுக்கு விரும்பிய துறைகளுக்கு நாங்கள் விண்ணப்பிக்கலாம், உள்வாங்கப்படலாம். அந்த வகையில் தான் நாங்கள் பாடசாலைகளில் கற்றல் செயற்பாடுகள், கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு இணைக்கப்பட்ட நாங்கள் கடந்த 5 வருடங்களாக நாங்கள் பலவிதமான சவால்களுக்கு முகம் கொடுத்து இந்த ஆசிரியர் பணியினை மேற்கொண்டு வருகிறோம். ஆயினும் எங்களுடைய நிரந்தர நியமனம் தொடர்பில் கடந்த அரசும் சரி தற்போதைய அரசும் சரி உதாசீனமாகவே நடந்து வருகிறது. நிச்சயமாக நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்தால் இந்த தொண்டராசிரியர் நியமனம் எந்த அடிப்படையில் வழங்கப்பட்டது? அங்கே அவர்களுக்கு எந்த விதமான போட்டி பரீட்சைகளும் இல்லை. வெறுமனே அவர்கள் பாடசாலைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் என்கின்ற ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு நிரந்தர நியமனங்கள் வழங்கப்பட்டது. ஆயினால் நாங்கள் பட்டதாரிகளாக இருக்கிறோம். கடந்த 5 ஆண்டுகளாக பாடசாலைகளில் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றோம் என்கின்ற அடிப்படையில் எவ்விதமான பாரபட்சமுமின்றி எவ்விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் எங்களையும் ஆசிரியர் நியமனத்துக்குள் உள்வாங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் தேனுஜா பிரதீப். நான் வந்து பாடசாலையில வந்து அபிவிருத்தி உத்தியோகத்தரா வந்து கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியிலேருந்து, அதாவது குறிப்பிட்ட கொரோனா காலப்பகுதியிலேருந்து நாங்கள் வந்து ஆசிரியர் பயிற்சியை வந்து பாடசாலையில வந்து மேற்கொண்டு கொண்டு வந்திருக்கிறோம். அந்த காலத்திலேயே முதல் வந்து ஒரு பாடசாலையில இருந்ததாகவும், பிறகு வந்து திருப்பவும் வந்து வலயத்துக்கு எடுத்து அப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். மனதளவிலான நிறைய பிரச்சனைகள் வந்து தற்போதும் வந்து எதிர்கொண்டிருக்கிறோம். இப்போ எங்கட பாடசாலையை பொறுத்தவரையில எனக்கான பிரச்சனைகள் இல்லை. ஆனால் பொதுவான பிரச்சனைகளை பார்க்க நிறைய பாடசாலைகள்ல நிறைய பிரச்சனைகள் காணப்படுது. அலுவலக உதவியாளர் போன்ற அந்த அவர்களின் செயற்பாடுகளை வந்து அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மேற்கொள்றதாகவும், ஆசிரியர்கள் செயற்பாடுகள் மேற்கொள்றதாகவும், பொதுவாக பார்க்க எல்லா பிரச்சனைகளும் வந்து அபிவிருத்தி உத்தியோகத்தர்ட்ட தலையில தான் இறக்கப்பட்டிருக்குது. இதை வந்து சில பேர் சொல்லியும் சில பேர் சொல்லாமையும் இருக்கிறார்கள். வந்து நாங்க வந்து போட்டி பரீட்சைகளூடாகத்தான் வரணும் என்ற அவசியம் இல்லை. என்றால் நாங்கள் வந்து பட்டம் பெற்றுத்தான் வந்து நாங்கள் எங்களுக்கு ஆரம்பத்துல வந்து நீங்க எக்ஸாம் எடுத்து தான் இந்த பயிற்சிக்குள்ள இணையணும் என்று சொல்லி சொல்லவே இல்லை. எங்களை வந்து ஆசிரியர் பயிற்சிக்கு விரும்புறீங்களா என்று சொல்லி கேட்டு கச்சேரி மூலம் தெரிவு செய்துதான் பாடசாலைக்கு வந்து இணைச்சார்கள். அப்படி என்று சொன்னாலும் இப்ப கொரோனா நேரத்துல வந்து எங்களை நிப்பாட்டி இருக்கலாம் தானே. நீங்க வந்து ஆசிரியர் பயிற்சிக்கு தேவையான ஆட்கள் இல்லைன்னு சொல்லி நிப்பாட்டி இருக்கலாம் தானே. ஆசிரியர் பயிற்சியா முழு ஆசிரியர் பயிற்சியை வந்து எங்கள்கிட்ட வாங்கிட்டு தற்காலத்திலையும் வந்து பாடங்களுக்காக எங்களை வந்து இணைச்சிருக்கிறார்கள். மற்றது எங்களுக்குன்னு சொல்லி திணைக்களங்களையும் வந்து எங்களை இணைக்கல. அப்ப நாங்க பாடசாலையில வந்து அரைவாசி வேலை வந்து கற்பிக்கிற வேலையாகவும் அரைவாசி வேலை வந்து அலுவலக வேலையாகவும் எங்களோட தலைமைக்கு ஏற்ற மாதிரி தலைமை அதிகாரி என்ன சொல்றாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்க எல்லா செயற்பாடுகளையும் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். பாடசாலை மட்டங்கள்ல வந்து எங்களுக்கான அதிபர் ஆசிரியர்கள் வந்து எங்களுக்கு சரியான ஒத்துழைப்புகளை வழங்கி இருந்தாலும் எங்களுக்கு இந்த ஆசிரியர் தொழிலை வந்து கொடுக்கறதுக்காக அவையும் ஒத்துழைப்பு வழங்கினோம். ஆனா இது யாருக்கு இதால பாதிப்பு ஏற்படும் சொல்லி விளங்கல எங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே நாங்க இணைக்கப்பட்டுட்டோம் தானே. ஏற்கனவே தொழில இருக்கிற எங்களை கொண்டு போய் ஆசிரியர் தொழில இணைக்கிறதால யாருக்கு பிரச்சனை என்று சொல்லி விளங்குதில்லை. அதெல்லாம் தயவு செய்து எங்களை ஆசிரியர் பயிற்சிக்கு இணைச்ச மாதிரி நிரந்தரமாக ஆசிரியர் பதவிக்கு இணைத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க, மூணு மூணு பேரும் அந்த கதவுக்கு மேல வந்து கிடக்குது. பேரை வந்தா கூட வரும். கொஞ்சம் பேரு கொஞ்சம் பேரு. வாங்க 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 வாங்க. மூணு மூணு பேரை வந்தா தான் நிறைய பேர் வந்த மாதிரி கிடைக்கிறோம். மூணு மூணு பேரா வாங்களே, எல்லாரும் கொண்டு வாங்க. இல்லாட்டி அங்கால போங்க, அங்கால போங்க, அங்கால போங்க.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். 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 வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும். நீதி வேண்டும். ஆசிரியர் நியமனத்துக்கான நீதி வேண்டும். வேண்டும்.
அண்ணா ஜெயகாந்த் இங்கே வா. இந்த.